எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நிறைய குழப்பம், இந்த த்ரிஃப்லா பவுடராக எடுக்கலாமா இல்லை டேப்லெட்டாக எடுக்கலாமா, எப்போ எடுக்கணும், அப்புறம் வந்து இந்த இப்போ பெயின் ரிலீஃப் பவுடர் சொல்லியிருக்கேன்ல அதை எப்போ எடுக்கணும், இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்குது. ஒருத்தர் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, என் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ரொம்ப, அவங்களுக்கு நான் சொல்லிக்கிற போதோ அவங்க அந்த குழந்தைக்கு வந்து தினமும் வாழைப்பழம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கொடுங்க. ஒன்றுமே இல்லை, அந்த குழந்தைக்கு என்ன பண்ணும், இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அது டு டாய்லெட் போகிறதுக்கு ரொம்ப பாட்டி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் முன்னாடியே சாப்பாடு கொடுத்துடணும். இரவு சாப்பாடு இருக்கு இல்லையா, ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளே சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் பழம், வாழைப்பழம் கட்டாயம் கொடுங்க. ஒன்றுக்கு ரெண்டாவே நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் பூவன் பழம் கொடுங்க. அப்புறம் பால் கொடுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்து தூங்க போட்டுருங்க. கட்டாயம் காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரீயாக அவங்க போவாங்க. இன்னொன்று, இது எல்லாத்தையும் விட குழந்தைங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு மறந்துருங்க. குழந்தைங்களுக்கு இரவே வந்து திரிஃப்லா பவுடரு நல்லா கா காய்ச்சி வேணாம், காலையில் ஊற போட்டுருங்க திரிஃப்லா பவுடரை. அதை வந்து இரவு நல்லா கா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆற விட்டு வெது வெதுன்னு அந்த புள்ள வந்து என்ன சூடு குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து வெது வெதுன்ற அளவுக்கு கொடுங்க. அவங்க காலையில் ஃப்ரீ மோஷன் போயிடுவாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு வேண்டாம். பெரியவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும். கா அதாவது இரவு ஊற போட்டு அதை வந்து காலையில் கொதிக்க வச்சு ஒன்றரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணியாக மாறி கொதிக்க வச்சு காலையில் அதை குடிச்சிருங்க திரிஃப்லா பவுடர். ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து அதாவது எட்டு நாளில் மூணு கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கேன்னு. ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, நான் வெயிட் குறையலைன்னா கூட, ரொம்ப குறையலைன்னா கூட ஒரு அரை கிலோ ஒரு கிலோ மாதிரி குறைஞ்சிருக்கேன், பாடி ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், I feel ரொம்ப கம்ஃபர்டபுள், ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு அம்மா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கேன் மேடம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு நம்பிக்கை வச்சு எப்படி நான் சொன்னேனோ அதே மாதிரி குடிச்சுக்கிட்டு வாங்க, நல்ல தீர்வு கிடைக்குங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றீங்க, டெலிவரி ஆன உடனே இந்த வயிறு உள்ள போக மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு நான் நல்லா ஒன்று தெளிவாக சொல்லிக்கிறேங்க. அதாவது டெலிவரி ஆன உடம்பு பார்த்தீங்கன்னா அந்த வயிறு வந்து கொலஸ்ட்ரால் கிடையாது, அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். கொலஸ்ட்ரால் இருக்கிறது நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அந்த இடத்துல தொட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும். ஆனால் டெலிவரி ஆன உடம்பு அந்த குழந்தை வந்து வயிற்றுல பத்து மாதம் இருந்த காரணத்தினால வெளிவந்த பின்னாடி நமக்கு அந்த ஆப்ரேஷன் இப்போ பார்த்தீங்கன்னா சிசேரியன் தான் பெரும்பாலும் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி இல்லைன்னா கூட நார்மல் டெலிவரினா கூட அந்த குழந்தை வெளியில வந்த பின்னாடி அந்த வயிறு லூஸ் ஆயிரும். லூஸ் ஆனோடனே நார்மல் டெலிவரிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல யாராவது பெரியவங்க அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நல்லா அந்த துணியை வந்து டைட்டா வயிற்றுல இறுக்கி கட்டிடுவாங்க, காத்து புகாது, அதனால வயிறு வந்து ஒட்டி போயிரும், ஒன்றும் தெரியாது. ஆனா இந்த சிசேரியன் பண்ணவங்களுக்கு கட்ட முடியாது, ஏன்னா பதினைந்து நாளாவது அந்த காயம் மாறணும் இல்லையா.
காயம் மாறணுன்றதுக்காக அங்கே ஒன்றுமே பெல்ட்டும் போட முடியாது, துணி இறுக்கி கட்டவும் முடியாது. அது போன்ற இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே பூந்துக்கிட்டு அந்த காற்று தான் உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் வயிற்ற வேணா தொட்டு பாருங்க, அங்கே குழ குழன்னு ஹாலோவாக இருக்கும், அங்கே ஏர் தான் இருக்கும். அதுதான் அந்த இதை வந்து மூச்சு பயிற்சி மட்டும்தான், மூச்சு பயிற்சி அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த வயிற்றை குறைக்க முடியும். அதாவது எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் இருக்கிறது வேணா உங்களுக்கு த்ரிஃபரா பவுடர் இது போன்றதெல்லாம் உதவி செய்யும். மற்ற வேற எங்கேயாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால். பட் வந்து இந்த காற்று நிரம்பினதை வந்து நம்ம நிச்சயமாக வயிற்றை உள்ளே இழுத்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணாதாங்க போகும். அது செய்யணும். அப்புறம் பெல்ட் போட்டுக்கலாம், நம்ம பெல்ட் போட்டு கூட குறைச்சிக்கலாம். துணி அதுக்கப்புறம் கூட கட்டி கட்டி நம்ம குறைச்சிக்கலாம். குனிஞ்சு நிமிந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுவோம். எக்ஸசைஸ்க்காக நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் இருக்கும், பாருங்க நீங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் பெயின் ரிலீஃப் பவுடர் பற்றி சொல்ல போறேங்க. இந்த மேஜிக்கல் பெயின் ரிலீஃப் பவுடர் உண்மையாலுமே நல்ல தீர்வுங்க, நல்ல ரெமெடி. உங்களுக்கு நிறைய பேர் அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க என்கிட்ட. மேடம் உண்மையாலுமே எனக்கு கால் வலி போயிருமா, வேலைக்கெல்லாம் போகிறோம் மேடம், முடியல, வீட்லேயும் வந்து வேலை செய்யணும், பில்டிங் எல்லாம் ஏறி இறங்குறோம், மூட்டு வலி ரொம்ப இருக்குது அப்படின்னு சின்ன வயசுக்காரங்களே என்கிட்ட கேட்குறாங்க. கவலையப்படாதீங்க, நல்ல தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் பயன்படுத்தினால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை உங்களுக்கு அந்த நீ பெயின் எல்லாம் போக போக பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருங்க. சொன்ன மாதிரி யூரின் கொஞ்சம் அதிகமாக பாஸ் ஆகும், அதுவும் பார்த்துக்கோங்க. அது தவிர அந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு பிபி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே கண்கூடா உணர்வீங்க. நீங்களே அதை உணர்ந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுவீங்க பாருங்க. ஒரு வாரம் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு அதில் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்பிக்கையோட தைரியமாக குடிங்க. இப்போ என்னன்னா அது வந்து அது குடிக்கும் முறை நான் சொல்றேன் உங்களுக்கு. நம்ம எவ்வளோ சூடு தாங்குவோமோ அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு குடிச்சிடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை வந்து எந்த டயத்துல குடிக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும். எம்டி ஸ்டொமக்ல தான் த்ரிஃப்லா பவுடர் குடிக்கிறோமே, அப்புறம் இதை எப்போ குடிக்கணும்னு. இது ஒன்றும் இல்லைங்க. அதாவது இது குடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றக்கூடாது. அதாவது சாப்பாடு சாப்பிட்றோன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி இது குடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னு சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம இதை குடிக்கலாம். அது எந்த டைம் எந்த கணக்கும் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணால் குடிக்கலாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் சொல்லியிருந்தேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். அது எப்போ குடிக்கணும்னு கேட்குறாங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த ஹெல்த்தி ட்ரிங்க்ஸை பார்த்தீங்கன்னா குழந்தைங்க காலையில் குடிக்கணும். அப்படி இல்லைன்னா பள்ளிக்கூடம் விட்டு ஸ்கூல் விட்டு வந்த பின்னாடி அது குடிக்கலாம், அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆயிரும், பிரச்சனை இல்லை. ஆனால் பெரியவங்க எல்லாம் கட்டாயம் அது எடுங்க, எத்தனை வயசுக்காரங்க வேணா எடுக்கலாம். அதே மாதிரி தான் அந்த மேஜிக்கல் பெயின் ரிலீஃப் பவுடரும் எத்தனை வயசுக்காரங்க வேணா எடுக்கலாம், த்ரிஃப்லா பவுடரும் எத்தனை வயசுக்காரங்க வேணா எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெல்தி ட்ரிங்க்ஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கிறனால வயசானவங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ வந்து உங்களுக்கு ஈவினிங் சஜஷன் கிடையாது. அது ஈவினிங் வேண்டாம், மறந்துருங்க. காலையில ஒரு பதினோரு மணி இல்லை எப்போ வேணா. இதுல என்கிட்ட அடிக்கடி நிறைய இது சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் வருமா, இது சாப்பிட்றதுனால சைடு எல்லாமே நம்ம டெய்லி வந்து சாப்பாட்டில் பயன்படுத்துகிறோம். இப்போ pain relief magical pain relief பவுடரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருஞ்சீரகம் சாப்பாட்டில் பயன்படுத்துகிறோம், தனியா பவுடர் சாப்பாட்டில் பயன்படுத்துகிறோம், வெந்தயம் சீரகம் எல்லாமே சாப்பாட்டில் பயன்படுத்துகிறோம். தினமும் சாப்பாட்டில் பயன்படுத்துகிற நமக்கு ஒன்றும் ஆகாத நமக்கு இது குடிக்கிறதுனால ஏதாவது ஆகுமா?
ஒன்றுமே ஆகாது. திரிஃப்லா பவுடரும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் நிறைய சர்ச் பண்ணிக்கோங்க. அதை பற்றி பார்த்தீங்கன்னா மகத்துவம் தங்கத்துக்கு நிகரானது அப்படின்னு சொல்கிறாங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த்தி ட்ரிங்க்ஸில் வந்து எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது, ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றாட உணவு வகைகளில் சாப்பிட்றதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நோ கெமிக்கல்ஸ் இல்லையா? சரி, இதெல்லாம் இப்படி பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நான் இனிமேல் வீடியோவில் தான் சொல்ல போகிறேன். நான் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பகிருங்கள், அவங்களும் பயனடையணும் இல்லையா? மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.